சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழ்நிலையில் ஒவ்வொரு கட்சிக்குள்ளும் நிறைய திரைமறைவு காட்சிகள் நடந்துட்டு இருக்கு. எங்க என்ன நடக்குதுன்னு நம்ம Political Page நேயர்களுக்கு சொல்லும் விதமா இந்த பதிவு அமைஞ்சிருக்கு. வாங்க, எல்லா கட்சியின் தலைமை செயலகத்துக்கும் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துருவோம். பாமகவில் இன்னும் குழப்பம் தீர்த்தபாடில்லை. நான் தான் இந்த கட்சியின் தலைவர் என்று அடிக்கடி சொல்லும் அளவிற்கு ராமதாஸ் தள்ளப்பட்டிருக்கிறார். அண்மையில் கூட பத்திரிகையாளர்களை சந்தித்தபோது, நான் சொல்லும் நபர்கள்தான் சட்டசபை உறுப்பினராக ஆவார்கள், என்னை சந்தித்து கட்சியில் பொறுப்பு வாங்கிய நிர்வாகிகளே தேர்தலில் போட்டியிடுவார்கள் என்று கூறியுள்ளார். மேலும் தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பது பற்றி பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. சட்டசபை தேர்தலில் நல்ல கூட்டணி, வித்தியாசமான கூட்டணி, வெற்றி பெறும் கூட்டணி அமைக்கப்படும் என ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி அண்மையில் இந்து முன்னணி சார்பில் மதுரையில் நடத்தப்பட்ட முருக பக்தர்கள் மாநாட்டில் periyar, அண்ணா ஆகியோரை இழிவுபடுத்தியது தவறு என்றும் ராமதாஸ் கூறியுள்ளார். அண்ணா அறிவாலயம் ரொம்ப உற்சாகமா இருக்குதாம். காரணம், சென்னை லயோலா கல்லூரி நடத்திய கருத்து கணிப்பு தான். சென்னை லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்களால் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியல் ஜனநாயக யுக்திகள் அமைப்பு சார்பில் 2026 தேர்தலில் யார் முதல்வராவார் என்பது குறித்து 234 தொகுதிகளில் கருத்து கேட்கும் பணி கடந்த பிப்ரவரி 5ஆம் தேதி துவங்கியது.
அதன்படி
தமிழகத்தில் அடுத்த முதல்வராக அதிக வாய்ப்புள்ள தலைவர்கள் என்ற கேள்விக்கு பெறப்பட்ட கருத்துக்கள் அடிப்படையில் 77.83% பேர் stalin மீண்டும் முதல்வராக வாய்ப்பு உள்ளதாக தெரிவித்துள்ளனர். அடுத்து 73.30% பேர் பழனிசாமிக்கும், 67.91% பேர் uthayanithi க்கும், 64.58% பேர் அண்ணாமலைக்கும், 60.58% பேர் vijayக்கும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இன்றைய அரசியல் சூழலில் யாருக்கு ஓட்டு போடுவீர்கள் என்ற கேள்விக்கு 17.7% பேர் திமுகவுக்கு ஆதரவு அளித்துள்ளனர். அதிமுக 17.3% பேர், தவெக 12.20% பேர், பாஜகவுக்கு 5% பேர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். 3.3% பேர் நோட்டா என தெரிவித்துள்ளனர். இந்த ரீதியில் அந்த கருத்து கணிப்பு இருப்பதால் உடன்பிறப்புகள் ரொம்ப உற்சாகமா இருக்காங்க. அதே சமயம் இந்த கல்லூரியின் கருத்து கணிப்பு பல சமயங்களில் ஏருக்கு மாறா இருந்திருக்கு என்பதையும் நம்ம மறந்துடக்கூடாது.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தில் யாருடன் கூட்டணி என்பதில் பெரும் குழப்பம் நிலவி வருகிறது. அண்மையில் ஈரோட்டில் மதிமுக பொதுக்குழு நடைபெற்றது. அதில் பொதுச் செயலர் vaiko, முதன்மைச் செயலர் துரை vaiko ஆகியோர் பங்கேற்றனர். கட்சிக்கு தேர்தல் ஆணைய அங்கீகாரம் பெறும் வகையில் திமுக கூட்டணியில் கூடுதல் தொகுதிகளை பெற்று போட்டியிட வேண்டும் உள்ளிட்ட 26 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கடந்த சட்டசபை தேர்தலில் 6 தொகுதிகளில் போட்டியிட்ட மதிமுக இந்த முறை 12 தொகுதிகளில் தனிச் சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்பதே கட்சியினரின் விருப்பம் என துரை vaiko கூறி வருகிறார். இதனை சுட்டிக்காட்டி பொதுக்குழுவில் பேசிய சிலர் திமுக தலைமைக்கு சவால் விடும் விதமாக பேசிய தகவல் உளவுத்துறை மூலமாக திமுக மேலிடத்துக்கு தெரிய வந்தது. இது அறிவாலய வட்டாரத்தை அதிருப்தி அடைய வைத்து உள்ளது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் மதிமுகவில் அதிருப்தியில் உள்ளவர்களை தேடி பிடித்து திமுகவில் சேர்க்க பச்சை கொடி காட்டப்பட்டுள்ளது. அதன்படி திருப்பூர் புறநகர் மாவட்ட மதிமுக முன்னாள் செயலரும் உயர்மட்ட குழு உறுப்பினருமான முத்துரத்தினம் தலைமையில் ரமேஷ், தர்மலிங்கம், குமார் ஆகியோர் சென்னை அறிவாலயத்தில் முதல்வர் stalin ஐ சந்தித்து திமுகவில் இணைந்தனர். இது குறித்து திமுக தரப்பில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் மதிமுக நிர்வாகிகள் என குறிப்பிடாமல் மாற்றுக் கட்சியினர் என்றே சொல்லப்பட்டுள்ளது. இதற்கெல்லாம் காரணம் அறிவாலயத்துக்கு எதிரான மதிமுகவினரின் பேச்சுதான் என்கின்றனர் திமுகவினர். கூட்டணி தர்மம் கருதி மதிமுக அதிருப்தியாளர்களை சேர்க்காமல் இருந்தோம். ஆனால் இப்போது 12 தொகுதிகள் கேட்டு நெருக்கடி தருவதுடன் பாஜகவிடம் ரகசிய உறவு வைத்து மத்திய அமைச்சர் பதவிக்கு பேரம் பேசுவது தெரிய வந்துள்ளது. மதிமுகவுக்கு பாடம் புகட்ட தயாராகிவிட்டோம். ஏன் கூட்டணியை விட்டு வெளியே வரக்கூடாது? நாங்கள் கூட்டணியினர் தானே தவிர அடிமைகள் அல்ல என பொதுக்குழுவில் மதிமுகவினர் பேசியுள்ளனர். அரங்கமே கைத்தட்டி வரவேற்றுள்ளது. அதனால் மதிமுகவுடன் கூட்டணி வைத்திருக்க வேண்டுமா என்பது குறித்து திமுக யோசிக்கத் தொடங்கிவிட்டது. மேடையில் பேசி கைத்தட்டு வாங்குவது சுலபம். ஆனால் தேர்தலில் நின்று ஓட்டு வாங்குவது சாதாரண காரியமில்லை என்பது கலிங்கப்பட்டி சிங்கத்திற்கு தெரியாதா என்ன? தேமுதிகவை எப்படியாவது கரைந்து போகாமல் காப்பாற்றும் முயற்சியில் தொடர்ந்து பிரேமலதா ஈடுபட்டு உள்ளார்.
ராஜ்யசபா சீட்டு விவகாரத்தில் மீசையில் மண்ணொட்டாத கதையாக பிரேமலதா வீராப்பு காட்டி வருகின்றார். அவர் பத்திரிகையாளர்களிடம் பேசும்போது, கடந்த 2024 லோக்சபா தேர்தலின் போது தேமுதிகவுக்கு 5 எம்பி சீட்டும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் ஒதுக்கப்படும் என அதிமுக தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. உறுதியளித்தபடியே அதை செய்வர் என இதுவரை நம்புகிறோம். ஒருவேளை ஒப்பந்தத்தை மீறி அதிமுக தரப்பில் சீட் கொடுக்கவில்லை என்றால் அடுத்து என்ன செய்ய வேண்டுமோ அதை தேமுதிக செய்யும் என படபடப்பாக பேசியுள்ளார். மேலும் அவர்கள் என்ன முடிவெடுக்கப் போகின்றனர் என்பதைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோமே தவிர அதற்காக யாரிடமும் போய் கெஞ்சப் போவதில்லை. திமுக லோக்சபா தேர்தலின் போது வாக்குறுதி அளித்தபடியே மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலுக்கு ராஜ்யசபா சீட் கொடுத்துள்ளனர். இது மிகச்சிறந்த அணுகுமுறையாகவே பார்க்கப்படுகிறது என சொல்லியுள்ளார். அரசியலில் நம்பிக்கையும் நேர்மையும் வார்த்தையும் தான் முக்கியம். அந்த வார்த்தைப்படி நடப்பவர்கள் மேல்தான் மக்களுக்கு நம்பிக்கை வரும். ஏற்கனவே 2 முறை வந்த வாய்ப்பை ஒரு முறை அன்புமணிக்கும் வாசனுக்கும் கொடுத்தனர். அதை தேமுதிக மனதார ஏற்றுக்கொண்டது. எனவே இம்முறை தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் தர வேண்டியது அதிமுகவின் கடமை. தான் சொன்ன சொல்லில் உறுதியாக இருந்து பழனிசாமி அதை காப்பார் என காத்திருக்கிறோம் என அவர் பேசியிருக்கிறார். இது தன்னம்பிக்கையா அவநம்பிக்கையா என கணிக்க முடியாமல் தொண்டர்கள் குழம்பி வருகிறார்கள். மதுரை முருகபக்தர்கள் மாநாடு என்னவோ வெற்றிதான், ஆனால் என பாஜக தரப்பிலிருந்து ஒரு இழுவை வருகிறது. என்னவென்று விசாரித்து பார்த்தால் இந்த மாநாடு ஓட்டு அரசியலுக்கு பயன்படுமா என்ற கேள்வி அவர்களுக்குள் ஏற்பட்டு உள்ளதாம். ஏன் என்று சொன்னால் இந்த மாநாடு எதிர்பார்த்த அளவுக்கு இந்து எழுச்சியை உண்டாக்கவில்லை என்பதே காரணம். விஷயம் புரியாமல் இந்த மாநாட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து விட்டோமா என்ற சிந்தனை அவர்களுக்கு ஏற்பட்டுவிட்டதாம். சரி சரி, வேலுண்டு வினையில்லை என்ற வாக்கியம் முருக பக்தர்களுக்கு தெரியாதா என்ன?
அடுத்த பதிவுக்கு ஏதாவது நியூஸ் தாங்க vijay அண்ணா, உங்க தம்பி தங்கைகள் எல்லாம் காத்துட்டு இருக்காங்க.